வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாகப்பட்டது என்னவென்றால், சாச்சனா அவர்கள் வெளியேற்றம் வந்து சாச்சனாவே எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். முத்துவே அதை எதிர்பார்க்கல, அதனால கதறி அழுதுட்டாரு முத்துக்குமரன். அதே போல நான் வந்து நிஜமாவே நான் வெளியில போவேன்னு எதிர்பார்க்கல, ஆனா போக வேண்டிய கட்டாயம், என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டே தான் சாச்சனா வெளியேறி இருக்கிறார். அதே போல இவர் அதாவது பாசமான அண்ணன், பாசமான அப்பா வெளியிலேருந்து, ஸோ எல்லாருமே வந்து சாச்சனா போவதை ஒரு தழுதழுத்த குரலோடு தான் எதிர்பார்த்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுதான் அது, அந்த பேட்டர்ன் அப்படிதான் இருக்கும். அதாவது நீங்க ஒரு பாச பிணைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் நடந்து தான் ஆகணும். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகும்போது தன்னுடைய ஃபேமிலியை விட்டு போறோங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் போனதுக்கப்புறம் அவங்க தெறிக்க விடுவாங்க, அது வேற விஷயம். பட் அந்த மாதிரி தான் சாச்சனாகும். இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போக வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. ஆக்சுவலா தர்ஷிகா வெளியேற்றப்பட வேண்டிய இடத்துல சாச்சனா வெளியேற்றுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம், அதுக்கான சில காரணங்களும் இருக்கிறது. ஸோ அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்ன அப்படின்னா, நேற்று காலையில, நேற்று முந்தைய வெள்ளிக்கிழமை சாயந்தரமே ஒரு மீட்டிங் நடக்கும் எப்பவுமே. யார் யார் வெளியேற்றலாம், கொடுக்கப்பட வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன, எப்படி கொண்டு போகலாம். அதுல வந்து ஜாக்குலின் சௌந்தர்யா ரோஸ்ட் பண்ணாதான் இந்த வீக் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி தான் அதை பண்ணாங்க. நம்ம கூட அது சனிக்கிழமை காலையிலேயே கூட சொன்னோம், இல்லைங்க இவங்க ரெண்டு பேர் தான் ரோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசிட்டு இருந்தோம். அது மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நடந்த கண்டென்ட் அது. சரி, யாரை வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது டீம் டிசைட் பண்ணது யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்யாவை அனுப்பலாமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, சத்யா வந்து ஒரு சில விஷயங்கள்ல பரவாயில்ல, பட் ஆனந்தியையும் தர்ஷிகாவையும் வெளியேற்றலாம், சாச்சனா வெளியேற்றினா விஜய் சேதுபதி ஏதாவது சொல்வாரோ அப்படின்னு ஒரு டிஸ்கஷன். அப்போ அவங்க ஆப்ஷன் வச்சிருந்தாங்க, விஜய் சேதுபதி ஓகேன்னு சொன்னா சாச்சனா, அப்படி இல்லைன்னா தர்ஷிகா, ஆனந்தி கன்ஃபார்ம்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்த உடனே அவர்கிட்ட ஒரு சின்ன மீட்டிங் நடத்துவாங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நம்ம தர்ஷிகா ஓகேவா இல்லை சாச்சனா ஓகேவான்னு கேட்கும்போது சாச்சனா ஓகே தான், எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பேர் மார்க். எப்போ லஞ்ச் அப்போ அவங்க மீட்டிங் நடத்துவாங்க ஒரு 3/4 மணி நேரம். அந்த மீட்டிங்ல வந்து சாச்சனாவோட பேரு ஓகே அவர் சொன்ன அப்புறம் தான் சாச்சனா பேர் வெளியில வந்தது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆனந்தி தர்ஷிகா ஆனந்தி தர்ஷிகான்னு தான் எல்லாருமே லைவ் போட்டிருப்பாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. போஸ்டெல்லாம் யூடியூப்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எல்லாமே சாச்சனா தர்ஷிகா ஆனந்தி தர்ஷிகா ஆனந்தி தான் போட்டிருந்தாங்க. முதல்ல ஆனந்தி அப்புறம் தர்ஷிகா அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் ஈவினிங் ஒரு 4:30 5 மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்தது. அந்த டிஸ்கஷன் முடிஞ்ச உடனே நியூஸ் கசிய ஆரம்பிச்சது, இல்லை இல்லை சாச்சனா வெளியேற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று மாலையே நம்ம ஒரு 4:30 5 மணிக்கு லைவ்ல பேசும்போது சாச்சனா வெளியேற்றப்பட போகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து இன்றைக்கு நடந்தே இருக்கிறது. இந்த எபிசோட்ல நடந்த விஷயங்களை தான் நம்ம பேச போறோம்.
சாச்சனாக்கு உண்மையிலே ஷாக்கிங். நான் வந்து அதாவது டேஞ்சர் ஜோனெல்லாம் வருவேன், பட் நான் வெளியில போவேன் நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரன் வந்து கண் கலங்கி நின்றாரு. அவருக்கு வந்து ஒரு மாதிரி என்னடா அது, அதாவது நம்மளோட பாசமா இருந்த ஒரு பொண்ணு வெளியில போறாங்களேங்கிற ஒரு வருத்தத்தோட தான் சாச்சனாவை அவர் அனுப்பி வச்சிருக்காரு, தாங்க முடியல அவரால் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்றாங்க. பட் அது ஒரு பக்கம். இப்ப மஞ்சரி, சாச்சனா, முத்து இவங்க மூணு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. பட் இப்ப வந்து வேற மாதிரி மாறுது அப்படிங்கும்போது ஸோ முத்துக்குமரன் வேற யாரை வச்சு கேம் ஆடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கத்துக்கு வந்துட்டாரு. அதாவது ஆண்கள் பெண்கள் தனித்தனியா இருக்கும்போது முத்துக்குமரன் ஆண்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தார். பட் இப்ப அந்த கட்டுப்பாடு மீறி போயிடுச்சு. விஷாலோ அருணோ இப்ப தனியா பேச ஆரம்பிச்சாங்க. முத்துவெல்லாம் அடிச்சு மறன்றா இது மேல அப்படின்னு சொல்லி விஷாலும் அருணும் பேசிட்டதை நம்ம பார்த்தோம். பட் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அமையும் இனிமேல். ஏன்னா முத்துக்குமரனுக்கு வந்து மாதிரி கேம் ஆடுறதுங்கிற ஒரு குழப்பமே இருக்கு. இப்ப சௌந்தர்யா பார்த்து அவர் சொல்ற, சௌந்தர்யா இந்த பொண்ணு எப்ப என்ன ஆடுனே தெரியல, ஏன்னா கிடைக்கிற சான்ஸ் அப்பெல்லாம் அடிக்கிறார். யார சௌந்தர்யாவும் சரி ஜாக்குலினும் சரி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய புரிதல் வந்து வேறு மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அடிப்படையில் இப்ப நீங்க சாச்சனா வந்து வேணும்னா விஷால்கிட்ட போய் பழகுவாங்க, திருப்பி எல்லாம் முத்துக்குமரன்ட்டே பழகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதே போல மஞ்சரி வந்து முந்தா நாள் வெள்ளிக்கிழமை எபிசோட்ல நினைக்கிறேன் கதறி அழுதாங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு. அவர் சில காரணங்கள் சொன்னார். இல்லைங்க நான் பேசினா வேற மாதிரி போகுங்கிறதுனால தான் நான் பேசாம தவிர்த்தேன், பட் விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் அதுக்கப்புறம் மஞ்சரியை புகழ்ந்து பேசினார் வெள்ளிக்கிழமை எபிசோட்ல. அது நம்ம சனிக்கிழமை இதுல பார்த்தோம், வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். பட் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா முத்துக்குமரன் சில விடயங்களை நம்ம யோசிக்கிறார், யாரை வச்சுக்கலாம் யாரை வச்சுக்க கூடாது அப்படின்னு. ஸோ மஞ்சரி வந்து நெகட்டிவா தான் பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத இவர் நம்ம தீபக் தின்கர்ட்ட சொன்னார் வியாழக்கிழமை நினைக்கிறேன். அதனாலதான் அவர் சரியா பேசாம இருந்தார். அது அந்த அந்த பொண்ணு கேட்டோன்னே சரி வேற வழி இல்லாம அந்த பொண்ணை பத்தி பாராட்டிலாம் பேசினார். அவங்க வந்து என்னோட பேச்சாளரா நிறைய இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. வரும் வாரங்கள்ல ஒரு பிக் பாஸ் விட்டு போன உடனே நான் வந்து இவங்களோட ஒரு கண்டிப்பா தொடர்பில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேரையும் தீபக் பேரையும் சொன்னார். ஸோ மஞ்சரியை புகழ்ந்து பேசினார் அந்த இடத்துல. அது காரணம் என்னன்னா அவங்க முதல் நாள் கேட்ட கேள்விதான். ஸோ அந்த மாதிரி எதுவும் தப்பா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அதை பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து சாச்சனா, மஞ்சரி, முத்துக்குமரன் இதுல பெஸ்ட் வந்து எப்பவுமே முத்துக்குமரனுக்கு வந்து சாச்சனா தான். பட் இப்போ சாச்சனா வெளியில போனா மஞ்சரியோட ஒரு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஸோ அந்த விஷயத்துல நம்ம வேறு மாற்று கருத்து வைக்க முடியாது. விஷாலும் அருணுமே முத்துக்குமரனோட சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்காங்க, ஆனா தனியா இருக்காரு அவர். இப்ப அதுதான் உண்மை. இப்ப மஞ்சரி கிடைச்சாங்க, அதனால அவருக்கு பெரிய இஷ்யூ இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், தீபக்கோட பேசும்போது மஞ்சரி பத்தி நெகட்டிவா பேசின அதே முத்துக்குமரன் நேத்து வந்து அந்த இது நம்ம வெள்ளிக்கிழமை எபிசோட காட்டும் போது மஞ்சரியை பாராட்டி பேசினார். ஸோ அவர்கிட்ட ஒரு இருவேறு கருத்துக்கள் மஞ்சரி பத்தி இருக்கு. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை இரவு லைவ்ல எத்தனை பேர் பாத்தீங்க அப்படின்னு தெரியல, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையா முத்துக்குமரன், மஞ்சரி, சாச்சனா 3 பேர் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ஜாக்குலின் சௌந்தர்யா பத்திலாம் பேசியிருப்பாரு. அது வந்து ஒரு அவங்கள பத்தின ஒரு மாக்கிங் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ஒரு மாதிரி எடுத்து விட்டுட்டே இருப்பாரு. அவங்களெல்லாம் அமிச்சிடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ மஞ்சரி சாச்சனா அவங்கெல்லாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க, அவங்கள அமிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தாரு. பட் இது எல்லாமே வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. ஸோ இந்த சண்டே எபிசோட்ல வந்து டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு சொல்லிட்டாரு, அங்க இன்னும் உள்ள சொல்லலை. அது நடந்துட்டு இருக்கும்போது முதல்ல ஆனந்தியை வந்து எவிக் பண்ணாங்க. ஆனந்தியை எவிக் பண்ணும்போது கதறி அழுத ஒரே நபர் Anshita தான். ஐயோ என்னோட ஏற்கனவே சுனிதாவை அமிச்சாங்க, இப்போ ஆனந்தியை அமிச்சாங்களே, நான் இப்போ தனியா இருக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அடுத்து பவித்ரா இருக்காங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் அதுல இந்த ஆனந்தி வெளியேறியவுடன் அடுத்ததாக ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறத உட்கார வச்சு 5 பேர் இருந்தாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லிடுறேன். அது ஆனந்தி வெளியேறிய பிறகு அங்க இருந்த நபர்கள் சத்யா, ரஞ்சித், தர்ஷிகா, சாச்சனா, முத்துக்குமரன். அதுலேருந்து தான் சாச்சனா வெயிட் பண்ணிருக்காங்க. 6 பேர்ல ஒருத்தர் அமிச்சிட்டு மீதி 5 பேர் வச்சிருக்காங்க. அதுல இருந்து திரும்பவும் சாச்சனா வெளியில அமிச்சாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வரும்போது அவங்க யோசிச்சிருப்பாங்க என்னடா அது அப்படின்னு. ஸோ சாச்சனா வெளியில போறதுக்கு முத்துக்குமரனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவுன்னு நினைக்கிறாரா எனக்கு தெரியல, கதறி அழுதுட்டார். அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு வந்த சாச்சனா வந்து நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி, நான் இதை எதிர்பார்க்கலப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. அது கண் கலங்கி விஜய் சொன்னது என்னன்னா, இல்லை இல்லை உனக்கு வெளியில நிறைய ஃபியூச்சர் இருக்கு, கவலைப்படாத, கண்டிப்பா நல்லது நடக்கும்னு நினைச்சுக்கோ, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜய் சேதுபதியும் அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லி தான் வெளில அமைச்சிருக்காரு. ஸோ சாச்சனா எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த பொண்ணை அனுப்பவே மாட்டாங்க, எப்படியே வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த எல்லாருக்கும் முன்னாடியும் அவங்கள வெளியில அமைச்சிருக்காரு அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். விஜய் சேதுபதி அந்த முடிவு நம்ம பாராட்டணும். ஏன்னா தன் பொண்ணு அவர் அனுப்பவே மாட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்படி இல்லாமல் அவங்களை அமிச்சது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு முடிவாக பார்க்கப்பட்டது. அதே போல ஜாக்குலின் அண்ட் சௌந்தர்யா ரோஸ்டிங்கும் பாசிட்டிவாக தான் பார்த்தாங்க மக்கள். இதுக்கு இடையில தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா? அதனால கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு இனிமேல் ஃபியூச்சர் அதை பிக் பாஸ் வந்து அடுத்த 5 வாரங்களுக்கு தெறிக்க விடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ டிஆர்பி கொஞ்சம் ஏறி இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த கடந்த 3 வாரமா. அதுக்கு காரணம் அன்புக்கரசி டீம் தான். ஸோ விஜய் சேதுபதி தன்னை மெருகேற்றிருக்கார். போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. சனிக்கிழமை எபிசோடும் சரி, சண்டே எபிசோடும் சரி. ஸோ அது அது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கு, அவர் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா முதல் 2 வாரம் அப்படி தானே பண்ணாரு. நடுவில் அந்த தீபாவளி வாரம் தான் கொஞ்சம் சொதப்பினா, அதுக்கப்புறம் சொதப்பிட்டே இருந்தார் 2-3 வாரம். பட் இந்த வாரம் வந்து தெறிக்க விட்டுட்டார். போன வாரம் சண்டே நல்லா தான் இருந்தது, சனிக்கிழமை சொதப்பினாரு. பட் இன்னைக்கு நேற்றும் நல்லா இருந்தது, இன்னைக்கும் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. பட் சாச்சனாவுக்கு வந்து ஒரு வருத்தமான ஒரு எவிக்ஷன் தான், ஒன்றும் பண்ண முடியாது. நானே எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக தர்ஷிகா தான் அனுப்புவாங்கன்னு நினைச்சேன், இல்லை சத்யாவை அனுப்புவாங்கன்னு நினைச்சேன். பட் இதுல வந்து சாச்சனா வெளியேறது வருத்தம் தான். பட் நல்லா விளையாடுற இந்த போன வாரம்லாம் கொஞ்சம் மோசமா விளையாடின சாச்சனா தான் இந்த வாரம் நல்லா விளையாடினாங்க. பட் அது it's very unfortunate to see her outside, அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you and bye to everyone.